நேற்றைக்கு தங்கம் வந்து 3360 ரூபாய் வந்து சவரனுக்கு குறைஞ்சிருந்தது. இன்றைக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்திருக்கு. சென்னையில் ஆபரண தங்கம் இன்றைய விலை நிலவரம் படி சவரனுக்கு 400 ரூபாய் விலை குறைந்து 1,00,400 ரூபாய்க்கு விற்கப்படுது. ஒரு கிராமுக்கு தங்கத்தில் விலை வந்து 50 ரூபாய் குறைந்து 12,550 ரூபாய்க்கு விற்கப்படுது சென்னையில் இன்றைய நிலவரப்படி தங்கம். தங்கம் நேற்றைக்கும் இன்றைக்கும் 2 நாளும் சரிவை தான் கண்டிருக்கு. அதே போல தான் வெள்ளியும். சென்னையில் ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்த விகிதத்தில் இன்றைய வெள்ளி விலை நிலவரப்படி வெள்ளி வந்து பெரிதளவில் கம்மியாகலைங்க, அதே ரேட்டில் தான் மெயின்டைன் ஆயிட்டுருக்கு. வெள்ளியும் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வெள்ளி வந்து இன்னைக்கு குறையவே இல்லை. நேற்றைக்கு 21,000 ரூபாய் குறைந்திருந்தது, இன்றைக்கு குறையலை, அதே விலையில தான் வெள்ளி இன்றும் மெயின்டைன் ஆயிட்டுருக்கு. ஒரு கிராம் வெள்ளி வந்து 258 ரூபாய்க்கு விற்கப்படுது. அதுவே ஒரு கிலோ வெள்ளி வந்து 2,58,000 ரூபாய்க்கு விற்கப்படுது. இது வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு குட் நியூஸ் தான். அதுவும் நியூ இயர் டைமில் இந்த கோல்டு ரேட்டெல்லாம் மிகப்பெரிய அளவில் விலை உயரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து வரும் 2 நாட்களாக வந்து வெள்ளி தங்கம் இரண்டுமே விலை குறைஞ்சிட்டு தான் இருக்குது. மக்களுக்கு இது சந்தோஷத்தை தான் கொடுக்குது.